வணக்கம் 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 ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் இடைநிலை ஆசிரியர்கள் தேர்வுக்கு தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரிகள் ஆர்வம் காட்டியிருக்காங்க தமிழகத்துல இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு தகுதி தேர்வு தாழ் ஒன்றில் தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரி ஆசிரியர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு இருக்காங்க இடைநிலை ஆசிரியர் தேர்வுக்கு தகுதி தேர்வு தாழ் ஒன்றில் தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரி ஆசிரியர்கள் சென்னையில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர் தேசிய ஆசிரியர் கல்விக்குழுமம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிஎட் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான இடைநிலை ஆசிரியர் பணிக்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பிஎட் பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்காங்க ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மற்றும் இருபத்தி ரெண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் பத்தாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்று ரெடியா இருக்காங்க அதன்படி உயர்நீதிமன்றம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி தீர்ப்பு வழங்கியது அதன்படி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று நியமன தேர்வுக்கு தயாராகி வந்த பிஎட் ஆசிரியர்கள் தங்களின் அரசு பணி ஆசிரியர் கனவு கேள்விக்குறியாக இருப்பதை குற்றம் வருகின்றனர் மேலும் தமிழகத்தில் பிஎட் பட்டதாரிகள் ஆசிரியர் ஆக முடியாத சூழல் உருவாகியுள்ளதாக தெரிகிறது இந்த நிலையில் தகுதி தேர்வு தாழ் ஒன்றில் தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரி ஆசிரியர்கள் தங்களை இடைநிலை ஆசிரியர் தேர்வு எழுத அனுமதிக்க வலியுறுத்தி சென்னை எழும்பூரில் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டாங்க ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் பிஎட் படிப்பையும் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு தகுதியான அறிவிக்க வேண்டும் இடைநிலை ஆசிரியர் தகுதி தே ஆசிரியர் தேர்வு எழுத தேர்வு தகுதித்தால் ஒன்று தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரிகளை அனுமதிக்க வேண்டும் தமிழக அரசின் சார்பில் வழக்கும் தொடர் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதற்குண்டான தீர்ப்புகள் எல்லாமே விரைவில் வர இருக்குது அடுத்து பள்ளிக்கல்வித்துறையில் நீங்கள் எல்லாருமே செய்த ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டியோடைய தேர்வு முடிவுகள் ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கு பிறகு உங்களுடைய மதிப்பெண்கள் எப்படியெல்லாம் இருக்கும் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான பதிலை கொடுங்க அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே கேட்குறீங்க ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் மூன்றிலிருந்து ஐந்து மதிப்பெண்கள் கூடுதலாக வருமே தவிர குறைவதற்கு வாய்ப்புகள் இல்லை ஏன்னா நிறைய பேர் நிறைய வினாக்கள் அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வினாக்கள் அப்ஜெக்ஷன்லேயே இன்னமும் இருந்துட்டு வருதுங்க ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு ஐந்து கிடைக்கும் ஒரு சிலருக்கு மூன்று கிடைக்கும் இப்படி அப்ஜெக்ஷன் டாக்குறனால நிறைய டிபார்ட்மெண்ட்டுக்கு மதிப்பெண்கள் கூடுதலாக கிடைக்கும் அதை பற்றி கவலையப்பட வேண்டாம் வெறும் தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே போதும் உங்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும் யுஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டி உடைய கூடுதல் காலி பணியிடங்களை குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் விரைவில் ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட இருக்காரு பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம் தேங்க்யூ